அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற எல்லா விதமான ஆபத்துகள், பலா முசீபத்துகள் அனைத்தையும் நம்மை விட்டும் நீக்கி எல்லா விதமான நல்ல பாக்கியங்களையும் நிரப்பமாய் பெற்று வாழக்கூடிய நல்ல மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து நல்லொரு புரிவானாக. நம்மில் யார் யாரெல்லாம் என்னென்னவெல்லாம் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ எல்லா நோய் நொடிகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஷிஃபாவாக்கி பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாழும் காலம் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா திருமறையில் ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால், ஒரு விஷயத்தில் உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட கல்வி அறிவு குறைவாக இருக்கிறது என்று சொன்னால், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி, கல்வி ஞானம் உடையவர்களிடத்தில், அது சார்ந்த துறை ரீதியான அனுபவசாலிகளிடத்தில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று இறைவசனம் ஒன்றில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த சமூகத்தை பார்த்து அறிவுரை சொல்லுகிறான். கல்வி என்கிற அடிப்படையில் இஸ்லாத்தில் ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா, குர்ஆனில் முதல் இறைவசனத்தையே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இக்ரா, நீங்கள் ஓதுங்கள், நீங்கள் படியுங்கள், நீங்கள் கல்வி அறிவை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றுதான் ஒட்டுமொத்த திருக்குர்ஆனினுடைய முதல் வசனத்தையே அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். நாம் அமல் செய்கிறோம் என்று சொன்னால் அது பற்றிய முழுமையான கல்வி அறிவு என்பது ஒரு முஃமினுக்கு கடமை. வெறுமனே சடங்குகளாகவும் சம்பிரதாயங்களாகவும் காலம் காலமாக செய்யப்படக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் நம்முடைய அமல் ஒருபோதும் அல்லாஹ்விடத்தில் இருந்துவிடக் கூடாது. எங்களுடைய தகப்பனார் தொழுதார், நானும் தொழுதேன், என்னுடைய குழந்தையும் தொழுகிறான் என்கிற அடிப்படையில பள்ளிவாசலுக்குள்ளால் வந்து எந்த திசையை முன்னோக்கி எப்படி எங்கு நின்று எப்படி தொழுக வேண்டும் என்கிற எந்த அறிவும் இல்லாமல் வெறுமனே குனிவதும் நிமிர்வதும் மட்டுமே தொழுகையினுடைய நோக்கம் அல்ல. மாறாக அதுல நிறைய பரந்துகள் இருக்கிறது, நிறைய சுன்னத்துகள் இருக்கிறது, வாஜிபுகள் இருக்கிறது. தொழுகையை பேணக்கூடிய ஒரு முஃமின் அவை அனைத்தையும் அவசியம் கற்றிருக்க வேண்டும். தொழுகையை தொழக்கூடியவர் தொழுகை பற்றிய ஞானம் உள்ளவராக இருக்க வேண்டும். வெறுமனே தொழுகைக்கு மாத்திரம் அல்ல, அந்த தொழுகை எப்பொழுது கூடும் கூடாது, அதற்கு முந்தைய அடிப்படை என்ன, ஒலு இருக்கிறது, ஒலுவுல என்ன இருக்கிறது, பரல் இருக்கிறது, சுன்னத் இருக்கிறது, ஒலுவிலே முஸ்தஹப் இருக்குது, ஒலுவிலே மக்ரூஹ் இருக்கிறது, ஒலுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் இருக்கிறது. இப்படியாக மார்க்கத்தின் அடிப்படை சட்டத்திட்டங்கள் தொடங்கி நிறைய தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்று நம்மை சூழ்ந்திருக்கிறது. காலம் காலமாக தொழக்கூடிய நிறைய நபர்களே ஒலுவில சுன்னத் எது பரல் எது என்பதை தெரியாமல் இருக்கக்கூடிய அம்சத்தை நாம் பார்க்கிறோம். நம்மில் நிறைய நபர்களும் கூட வெள்ளிக்கிழமைகளில் ஃபஜ்ருடைய தொழுகை மூன்று ரக்காத் என்று நினைத்து நினைக்கக்கூடிய தொழுகையாளிகளும் நமக்கு மத்தியில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏன் வெள்ளிக்கிழமைகளில் முதல் ரக்காத்திலே சூரா சஜிதா ஓதப்படுகிறது? அது அவசியம் ஓதப்பட்டுத்தான் ஆக வேண்டுமா? ஏன் சஜிதாக்கள் செய்யப்படுகிறது? சஜிதா செய்வதற்கான காரணம் என்ன? இப்படியாக நாம் அன்றாடம் கடந்து செல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களில் கல்வி அறிவு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. சூரா சஜிதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். ஒரு சுன்னத்தான ஒரு அமல், கட்டாயம் ஓதித்தான் ஆக வேண்டும் என்கிற அவசியம் என்பது கிடையாது. ஒருவேளை நாம் வேறு ஏதாவது சூறாக்களை ஓதி மற்ற நாட்களை போல் சாதாரணமாக தொழுதாலும் கூட ஃபஜ்ருடைய தொழுகை என்பது பரிபூரணமாக ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறது. ஆனால் மக்கள் இதை ஒரு கட்டாயமான ஒரு அம்சமாக மாற்றி ஒருவேளை சஜிதா ஓதப்படவில்லை என்று சொன்னால் ஏன் ஓதப்படவில்லை என்று விமர்சனம் வரக்கூடிய அளவிற்கும் தொழுகை கூடாது என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கும் இதில் அவர்கள் பழகி கொண்டார்கள். நாம் ஒரு அமலை செய்கிறோம் என்று சொன்னால் அதை பற்றிய முழுமையான அறிவு வேண்டும். இல்லாவிட்டால் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு ஏழ்மையான ஒரு நபருக்கு ஹஜ்ஜினுடைய ஃபரலை பற்றி தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்? அவர் ஹஜ்ஜுக்கு செல்ல போவதில்லை. ஒருவேளை ஹஜ்ஜுக்கான காரியங்கள் கூடி வந்தால் நிச்சயம் அவர் அதை பற்றி உள்ள எல்லா விஷயங்களையும் தெரிந்திருக்க வேண்டும். ஒருவர் குர்பானி கொடுக்கிறார்னு சொன்னா அதை பற்றி உள்ள முழுமையான அறிவு அவருக்கு தேவை. இல்லைன்னு சொன்னா அதை பற்றி தேவை இருக்க தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தொழுகையை பற்றி, ஒதுவை பற்றி, சுத்தத்தை பற்றி அன்றாடம் இதையெல்லாம் நாம் ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுது கொண்டிருக்கிறோம் என்பதன் காரணமாக ஒவ்வொருவரும் இதை பற்றிய அடிப்படை அறிவோடு இருப்பது அவசியமான கட்டாயமான விஷயம். ஒழுன்னு வரும் பொழுது நாம் தைமத்தை பற்றி அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். ஒழுவுக்கு மாற்றாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தைமத்தை வைத்திருக்கிறான். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, ஒழு முறிந்து விட்டால் நமக்கு வந்து ஒழு செய்வதற்கான சரியான சக்தி இல்லைன்னு சொன்னா தைமம் செய்யலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது, உங்களுக்கு குளிப்பு கடமையாக இருக்கிறது, உங்களால் குளிக்க முடியவில்லை, ஏதோ ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை, மேலே தண்ணீர் பட முடியாதுன்னு இருந்தா பரவாயில்லை, உங்களுடைய குளிப்பிற்கு பகரமாக கூட நீங்கள் தயமத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அதுபோல ஒருவன் தைமம் செய்கிறான் என்று சொன்னால் அதற்கான சட்டத்திட்டங்கள் என்ன? ஒவ்வொரு வக்திற்கும் தனியாக அவர் தைமம் செய்ய வேண்டும். ஒருவர் ஒரு தயமத்தோடு அசரையும் மகரிபையும் சேர்ந்து தொழுக முடியாது. வக்து உள்ளே நுழைவதன் மூலம் அவருடைய தயமத்தினுடைய சட்டங்கள், தயமத்தினுடைய சக்தி என்பது முறிந்துவிடும். இப்படியாக நாம் இது எந்த ஒரு மசாயிலையும் மையப்படுத்தி சொல்லவில்லை. அன்றாடம் நமக்கு தேவையான விஷயங்களை ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வெறுமனே கடமையாக ஒரு அமலை நாம் ஒரு இயந்திரத்தை போல வாங்க சொன்னா பள்ளிக்கு வரணும், தக்பீர் கட்டணும், தொழுகணும், சஜிதா செய்யணும், சலாம் கொடுக்கணும், வெளியே போகணும் இல்லாம ஒரு அமர்வினுடைய தாத்பரியத்தை ஒரு அமர்வை பரிபூர்ணமாக தெரிந்து செய்கிற பொழுது அதனுடைய அந்தஸ்து என்பது அல்லாஹ்விடத்திலும் உயர்வானதாக இருக்கும். அந்த காரியம் பரிபூர்ணமாகவும் இருக்கும். சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் மீண்டும் மீண்டும் சொன்னார்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலன்னு சொன்னா கட்டாயம் கேளுங்கள், கேட்காமல் எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற அடிப்படையில் நீங்கள் கடந்து சென்று விடாதீர்கள்னு சொன்னாங்க. ஒரு போர்க்களத்துல ஒரு சஹாபிக்கு தலையில் கடுமையான ஒரு காயம் ஏற்பட்டிருக்கும். அவருக்கு குளிப்பும் கடமையான நிலையில இருக்கும். அவர் அந்த காயத்தோடு சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க, நபியை அணுக முடியாத ஒரு சூழ்நிலை. சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க, நான் என்ன செய்யட்டும், தலையில காயம் இருக்குது, குளிப்பு கடமையாக இருக்கிறது, என்ன செய்யட்டும்? நீங்க கட்டாயம் குளிச்சுதான் ஆகணும், குளிப்புக்கு மாற்றமாக எதுவுமே இல்லை என்று அந்த சஹாபியிடத்தில் சொல்லப்பட்ட பொழுது காயத்தோடு குளித்தார். காயத்தினுடைய வேதனை அதிகமானது. கடைசியில் அந்த சஹாபி மரணித்தே விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தி கொண்டு வந்து சொல்லப்படுகிற பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் அவரை கொன்று விட்டீர்கள், நீங்கள் அவரை கொன்று விட்டீர்கள் என்று மூன்று முறை சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலன்னு சொன்னா நீங்கள் கேட்டிருக்க வேண்டாமா, கேட்டு செய்திருக்க வேண்டாமா? உங்களுக்கு மத்தியில் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள், நானும் இருக்கிறேனா இல்லையா? நீங்கள் கேட்டு செய்திருக்க வேண்டும் என்று சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து விட்டு குளிப்பிற்கு ப பகரமாக தயமும் இருக்கிறது என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இப்படியாக மார்க்கத்துல எல்லா இடத்திலேயும் நுணுக்கமான சட்டங்கள் இருக்கிறது. ஒரு சில சட்ட திட்டங்கள் என்பது மிக நுணுக்கமான ஒரு செய்தி. நாம் இதெல்லாம் சாதாரணம் என்று நினைத்திருப்போம், ஆனால் அவை நமக்கு மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு பாருங்க, நம்மிடத்தில் ஆஹ் கீழாடை வேஷ்டி கட்டுகிறோமா இல்லையா, அதை ஒற்றை வேட்டி கட்டக்கூடிய வழக்கம் ஒரு சிலரிடத்துல இருக்கும். தொழுகையில் அவங்க தக்பீர் கட்டி நின்றுப்பாங்க. காற்று வேகமாக அடிக்கிற பொழுது அந்த வே அந்த கீழாடை வேஷ்டி லேசா ஆடுகிற பொழுது காலின் தொடையின் ஒரு பகுதி லேசாக வெளியே தெரிந்தால் சட்டம் என்ன?
அவருடைய தொழுகையும் முறிந்துவிடும், அவருடைய ஒலுவும் முறிந்துவிடும். கஷ்புல் அவுரத்துன்னு சொல்லுவாங்க. மறை மறைக்கப்பட வேண்டிய இடம் தொழுகையில் வெளியே தெரிகிற பொழுது அது தொழுகையையும் முறிக்கும், ஒழுவையும் முறிக்கும். நாம் ஒழு செய்கிற பொழுது சமயத்துல காலில் ஈரமாக கூடாதுன்னு வேஷ்டியை தூக்கி பிடிச்சு கால்களை கழுகுவோம். அந்த நேரத்தில் முழங்காலுக்கு மேலே தெரிந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தொழுகைக்கு உள்ளே மறைக்கப்பட வேண்டிய ஏதாவது ஒரு உறுப்பு வெளியே தெரிந்தால் தொழுகையை முறிக்கும், ஒழுவை முறிக்கும் என்பது மார்க்கத்தின் அடிப்படை சட்டம். இவையெல்லாம் நுணுக்கமான சட்டம். இவற்றையெல்லாம் நாம் என்ன செய்யணும்னா அவசியம் தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் கற்றிருக்க வேண்டும். நாம் அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் வேண்டும். நம்ம பார்க்கிறோம், தொழுகையில எங்க தக்பீர் கட்டணும், எங்க கையை வைக்கணும், எப்படி சஜிதா செய்யணுங்கிறது தெரியாம நமக்கு முன்னால் ஒருவர் தொழுது கொண்டிருந்தால் நாம் அவர்களுக்கு அதை எடுத்து சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் நாமும் கற்றிருக்க வேண்டும். இதை மையப்படுத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிற பொழுது குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், ஒருபோதும் மார்க்கத்தின் அடிப்படையில் கல்வியை கற்றவர்களும் கல்வி அறிவு இல்லாதவர்களும் சமமானவர்களாக இல்லை. எனவே நீங்கள் உயர்ந்தவராக பூமியில் இருக்க வேண்டும்னு சொன்னா நிறைய தெரிந்து கொள்ளுங்கள், மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். அன்றாடம் அமல்களுக்கு எது தேவையோ அதையாவது ஒரு முஃமின் அவசியம் அறிந்திருக்க வேண்டும். அப்படி தெரிந்து அறிந்து புரிந்து அமல் செய்கிற பொழுது அந்த அமல் பரிபூர்ணமான அமலாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமலாக இருக்கும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய நல்ல அமல்களை பரிபூர்ணமாக செய்யக்கூடிய நல்ல மக்களாகவும் மார்க்கம் சார்ந்த அடிப்படையான தேவைகளை முழுமையாக கற்று அறிந்து அமல் செய்யக்கூடிய நசீபையும் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.